ஏற்புரை விருது பெற்ற கவி இமயம் ஐயா அவர்கள்.
தமிழியக்கம் என்ற ஒரு பேரமைப்பை உருவாக்கி கடந்த ஏழாண்டுகளாக தமிழகத்தில் தலை சிறந்த பணிகளை ஆற்றி வருகிறேன் வேலூர் கல்விக்கு விஸ்வநாதன் ஐயா அவர்களே, மேடையில் வீற்றிருக்கிற தமிழ் நெஞ்சங்களே, என் முன் அமர்ந்திருக்கிற தமிழ் இன தோன்றல்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம், அன்பு. இந்த விழாவில் கலந்து கொள்வதில் எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. ஒரு லட்சம் ரூபாய் கைக்கு வருகிறது என்பதால் அல்ல, அதை தருகிறவர் விஸ்வநாதனாக இருக்கிறார் என்பது, நடைபெறுகிற இடம் புதுவையாக இருக்கிறது என்பது, அரங்கிலே இருப்பவர்களெல்லாம் பாரதி பாரதிதாசன் வழியில் வந்தவர்களாக இருப்பது, இந்த காரணங்களினாலே தான் இந்த விருது எனக்கு பெரிய மகிழ்ச்சியை தருகிறது. நான் வேந்தர் விஸ்வநாதன் அவர்கள் கையில் பரிசு பெறுவது இது முதல் முறை அல்ல. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்காவில் உலக தமிழ் பீட விருது அளித்தார்கள். மிகப்பெரிய தொகை. அதை இதுவரையிலும் ஞானபீட விருதுதான் அதிகமான பண தொகை அதிகம் என்று சொல்வார்கள். ஞானபீட விருதை விட கொஞ்சம் கூடுதலாக ஒன்றரை லட்சம் ரூபாய் சேர்த்து வழங்கிய அந்த பெரிய விருதை எனக்கு அமெரிக்காவில் உள்ள தமிழ் அமைப்புகளுடைய கூட்டமைப்பு வழங்கியது விழாவில். அந்த விழாவில் அந்த விருதை எனக்கு கொடுத்தவரே வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் வேந்தர் கல்வி கு விஸ்வநாதன் அவர்கள்தான். அவரோடு சேர்ந்து தமிழகத்தினுடைய புகழ்பெற்ற நடிகராக அங்கிருக்கிற நெப்போலியன் என்பவரும் சேர்ந்துதான் அந்த விருதை எனக்கு அளித்தார்கள். எனவே விஸ்வநாதன் கையில் விருது வாங்கினால் தொடர்ந்து வாங்கலாம் போலும். அதன் பிறகு கனடா நாட்டில் உள்ள தகைசால் நாவலர் விருது என்ற ஒரு விருது டொரண்டோ பல்கலைக்கழகமும் அங்குள்ள இலக்கிய தோட்டமும் சேர்ந்து உருவாக்கிய ஒரு பரிசு. அந்த விருதை பெறுவதற்காக நான் கனடாவுக்கு செல்வதா இல்லை கனடாவிலே இருப்பவர்கள் வந்து இங்கே வழங்குவார்களா என்று ஒரு நிலைமை ஏற்பட்ட போது மருத்துவர் ஜானகிராமன் அவர்கள் கனடாவிலே இருந்து இங்கு வர, இங்கே இருக்கும் வேலூர் கிளையில் கேளம்பாக்கத்தில் அந்த விருதை எனக்கு அப்பொழுது வழங்கியவரும் விஸ்வநாதன் அவர்கள்தான். எனவே இந்த விருதை அவர் தலைமை தாங்கி நடத்துகிற தமிழ் இயக்கம் தருவது எனக்கு பெருமகிழ்ச்சி. இந்த தொடக்கத்தில் நான் இன்னொன்று சொல்ல வேண்டும். நாங்கள் நுழைந்த பிறகு நடந்து கொண்டிருந்த நாடகம் மிகச்சிறந்த முறையில் இருந்தது. தமிழ் இயக்கம் எத்தகைய நாடகங்களை நடத்த வேண்டுமோ அத்தகைய நாடகங்களை நடத்த முன்வருவதை நான் பாராட்டுகிறேன். அமெரிக்காவிலே கூட மிக நீளமான நாடகங்கள் நடத்துவதற்கு பதிலாக அலுவலகங்களில், உணவு இடைவேளைகளில் அல்லது தேநீர் இடைவேளைகளில் அங்கு இருப்பவர்களை தயாரித்து வழங்குகிற சமூக உள்ளடக்கத்தை உடைய நாடகங்களை அரங்கேற்றுகிறார்கள். அந்த நாடகத்திற்கு என்ன பெயர் தெரியுமா? கெரில்லா தியேட்டர் என்று பெயர். அப்படி நாடகம் சிறிய அளவிலே இருந்தாலும் பெரிய பயனை செய்ய முடியும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. உண்மையாகவே இந்த மேடையில் நடித்தவர்களெல்லாம் போற்றுதலுக்குரியவர்கள். எனக்கு கூட ஏதாவது ஒரு வேடம் கொடுத்தால் நடித்திருப்பேன். என்றால் பல முறை என்னை நடிக்க அழைத்த போதெல்லாம் நான் போக மறுத்தேன். மிகச்சிறந்த இயக்குநர்களெல்லாம் தங்கள் படத்தில் நடிக்க வேண்டும் என்று என்னை கூப்பிட்டார்கள். அப்பொழுது இன்னும் பேரழகோடு நான் இருப்பேன் அந்த காலம். அதனால் பலருக்கும் என்னை நடிக்க வைக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. என்னோடு நடிக்க வேண்டும் என்றும் பலருக்கு ஆசை இருந்தது. ஆனால் எனக்கு என்னவோ இந்த நடிப்பு என்பது அவ்வளவு இயல்பாக இல்லை என்பதனால், செயற்கையாக இருக்கிறது என்பதனாலேயே அதை விட்டு விலகி நின்று பார்க்கத்தான் எனக்கு தோன்றுகிறது. நான் ஜெர்மன் நாட்டுடைய மிகப்பெரிய அறிஞன் பிரெக்ட் சொல்வான், நாடகத்தை எல்லாம் பார்க்கிற போது நாடகத்திலிருந்து விட்டு விலகி நின்று பாருங்கள். நாடகத்திலிருந்து விட்டு விலகி நின்று பார்த்தால்தான் அதை மதிப்பீடு செய்கிற மனநிலை சமன்மை ஏற்படும். ஆனால் நாம் எல்லாம் நாடகம் பார்க்கிற போது ஒன்றி போய் விடுகிறோம், நம்மை மறக்கிறோம். அதனாலே அதுக்கு என்னென்ன பேர், ஃபேக்டரி ஆஃப் ட்ரீம்ஸ் என்று சுஜாதா கன கனவு தொழிற்சாலை என்று. அது கனவு தொழிற்சாலை மட்டுமில்லை, பொய்மைகளின் தொழிற்சாலையும் கூடத்தான், ஃபேக்டரி ஆஃப் ஃபால்சிஃபிகேஷன்ஸ். எனவே இந்த வகையிலெல்லாம் நாடகங்களை நான் பார்க்கலாம். இந்த நா இந்த அரங்கத்தை பொறுத்தவரையிலும் வேலூரில் தலைமையகமாக கொண்டு நடைபெறுகிற தமிழ் இயக்கம் புதுவையை தேர்ந்தெடுத்ததில் ஒரு பெரிய வியப்பு. அதுக்கு விருதுக்குரியவனாக என்னை தேர்ந்தெடுத்ததை நான் மிகுதியும் பாராட்டுகிறேன். காரணம், இந்த புதுவையில் வேலூர் விஸ்வநாதன் அவர்கள் இந்த விருதை வழங்குகிறார் என்றால், இந்த பாராட்டு ஏட்டை படித்து கொடுக்கிறார்கள் என்றால், பண முடிப்பை தருகிறார்கள் என்றால், அவருக்கு பக்கத்தில் பாரதியும் நிற்கிறான், பாரதிதாசன் நிற்கிறான்.
பாரதியும் பாரதிதாசனும் சேர்ந்துதான் விஸ்வநாதத்தோடு சேர்ந்து இந்த விருதை எனக்கு வழங்கியிருப்பதாக நான் கருதுகிறேன். பாரதியும் பாரதிதாசனும் ஆகிய அந்த கவிதை கா பதா பாதங்கள் பட்ட மண் இது என்பதனால், அதனால் தொடர்ந்து இந்த ஊருக்கும் என்னுடைய கவிதைக்குமே ஒரு பெரிய உறவு உண்டு. என்னுடைய கவிதைகளுடைய பெரிய தொகுதியை தமிழன்பன் ஆயிரம் என்பதை தொகுத்து வெளியிட்டவர்கள் பேராசிரியர் ரவிக்குமார் அவர்களும் சீரு தமிழ்மொழி அவர்களும். நான் எழுதிய அனைத்து கவிதைகளையும் அனைத்து கவிதை நூல்களையும் தொகுத்து பெரிய பெரிய தொகுப்புகளாக போட்டு உலகத்தில் மலைப்பையும் வியப்பையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிற ஒருவர் அமிர்த கணேசன். அவர்தான் தமிழ் நம்கால மகாகவி என்ற ஒரு நூல் எழுதியிருக்கிறார். நம்கால மகாகவியில் இந்த காலத்திற்குள்ள மகாகவியாக என்னை கருதலாம் என்று அவர் எழுதுகிறார். எனக்கு அப்படியெல்லாம் ஆசை இல்லை. எனக்கு அடைமொழியாக ஈரோடு இருந்தாலே போதுமானது. ஈரோட்டை விட சிறந்த அடைமொழி என்ன இருக்க முடியும்? ஈரோடு என்பது ஊர் பெயர் அல்ல, அது கோட்பாட்டின் பெயர். ஈரோடு என்பது அகிரிணை அல்ல, அது உயர்திணை. எனவே ஈரோட்டினுடைய அந்த பெருமையை தூக்கி பிடிக்கிற வகையில் வாழ்ந்த மாபெரும் கவிஞன் பாரதிதாசனுடைய கைப்பட்டு வளர்ந்தவன் நான். என்னுடைய முதல் நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் நான் எழுதி முடித்த ஒரு நாவல் புதினம். அந்த நூலை வெளியிடுவதற்காக ஈரோட்டை சார்ந்த ஒரு பதிப்பகத்தார், சாம்பா பதிப்பகம் என்பவர், வெளியிடுவதற்கு வந்தபோது நான் கையில் அந்த கையெழுத்து பிரதியை சுருட்டி கொண்டு சென்னைக்கு வந்தேன். நேராக தியாகராய நகரில் பத்து ராமன் தெருவிலே குடியிருந்த புரட்சி கவிஞர் பாரதிதாசனை பார்க்க போனேன். அவருக்கு அப்பொழுது நெருக்கடி. பாரதிதாசனுக்கு என்ன நெருக்கடி என்றால் வருமான வரிக்காரன் கணக்கு கேட்கிறார். அவர் என்னை கூப்பிட்டு சொன்னார், இந்த வருமான வரிக்காரன் போட்டு புடுங்கிறான்ப்பா, நீ போய் என் கணக்கை கொஞ்சம் கேட்டுட்டு வான்னு அனுப்பினார். புறப்பட்ட போது என் கையில் ஒரு கையெழுத்து பிரதி சுருள் இருந்தது. அது என்ன கொண்டு போறேன்னு கேட்டார். ஒரு நாவல் பதிப்பகத்தாற்று கொடுக்க வேண்டும், அக்கா எடுத்து கொடு, அதை எங்காலும் விட்டுட்டு என்கிட்ட கொடுத்துட்டு போனார். அவரிடம் கொடுத்து விட்டு பாரி நிலையத்திற்கு வந்து செல்லப்பாட்டை போய் கணக்கு கேட்டு போட்டு நான் திரும்பி வீட்டுக்கு போனேன். ராமன் தெருவுக்கு போகிற போது பிற்பகல் ரெண்டு மணி இருக்கும். பாரதிதாசன் வருமான வரி கணக்கை பற்றி தெரிந்து கொண்டாயா, கேட்டு வந்தாயா, செல்லப்பா சொன்னாரா, எதுவும் கேட்கல. அதுக்கு தானே என்னை அனுப்பினாரு. அதை பற்றி ஒன்று கேட்கலை. அது சொல்லாது, என்னப்பா இவ்வளவு நல்லா எழுதியிருக்கிறே, தமிழும் கதையும் இவ்வளோ அழகாக போகுதப்பா, இதை வெளியிட வேண்டும், ஒரு வண்டி இட்டுட்டு வானார். அவர் வேலைக்கு என்ன அனுப்புகிறவர் அதை அறவே மறந்து விட்டார். நாங்கள் ரெண்டு பேரும் அங்கேருந்து ஒரு பக் ஃபியட் அந்த காலத்தில் சின்ன வண்டியில் வந்து குரலகத்திலிருந்து ஆள் இழுக்கிற இழுவை வண்டியிலே பார் நிலையத்துக்கு போனோம். மேலே என்னோடு வந்தவர் பார் நிலைய செல்லப்பாவை பார்த்து சொன்னார், இதை போடுன்னாரு. அவர்கிட்ட வெளியீடுன்னு சொல்கிற குரல் குரல் பாரதிதாசன் கிடையாது. வெளியிட முடியுமா பாருங்க, வெளியிட்டா சிறப்பாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், பெரும், இதெல்லாம் பாரதிதாசனுடைய மொழி அல்ல. இதை வெளியிடினார். அவர் என்னை பார்த்தார். நான் ஒல்லியா சின்னவனாக இருந்த காலம் அது. ஆள் இப்படி இருக்கிறான்னு நினைக்காது, ரொம்ப கீர்த்தி உள்ளவனா வருவான் போடுனார். அதேபடி பாரி நிலையம் அந்த பாரதிதாசனுடைய வரிகளையும் எழுதி என்னுடைய நாவலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் வெளியிட்டது. என்னுடைய முதல் நாவலை வெளியிட்டவர், முதல் நூலை வெளியிட்டவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். எனவே அந்த மண்ணில் நின்று பேசுகிற போதே எனக்கு இப்படிப்பட்ட தந்தமை உணர்வை நீங்கள் பார்க்க முடியாது. தன்னுடைய வேலை, தன்னுடைய அலுவல் இவற்றையெல்லாம் விட்டு விட்டு இந்த பையன் நல்லா எழுதியிருக்கிறான், நல்லா வர வேண்டும், வருவான் என்ற நம்பிக்கையோடு என்னை கையை பிடித்து பாரதிக்கு அழைத்து கொண்டு போனாரே பாரதிதாசன். அந்த மொழியை நான் காப்பாற்றி இருக்கிறேன் என்பதற்கு சான்றுதான் இந்த விழா. எனவே இந்த விழாவில் கலந்து கொள்வதில் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்காக ஒரு கவிதை படித்து நான் நிறைவு செய்கிறேன். கவிதை நிறைய படிக்கலாம், கேட்பீர்களா? அந்த பின்னால் நிகழ்ச்சியில் இருக்கு. இது ஒரு விழாவை பற்றிய கவிதை தான். விழா என்றால் ஊரே நடத்துகிற விழா, ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாம் சேர்ந்து நடத்துகிற விழா. ஒவ்வொரு ஊரிலும் பரிசளிப்பு வேண்டும். ஒவ்வொரு ஊர்லேயும் பரிசு கொடுக்கணும். ஒவ்வொரு ஊரிலும் ஊராளுமன்றம், ஊராளுமன்றம் இருக்கு இல்லையா, ஊராளுமன்றம் பரிசளிப்பு பணி செய்ய அலுவலகம் திறக்க வேண்டும். அதுக்குன்னு ஊரில் இருக்கிறவனுக்கு பரிசு தர்றதுக்கு, ஊரில் யாருக்கு பரிசு? தமிழன்பன் போல கவிஞர் இருக்கா, இல்லை பவளசங்கரி போல எழுத்தாளர் இருக்கா, அமுதன் போல தொகுப்பாளர் இருக்கா, நாவலாசிரியர் இருக்கா? அதெல்லாம் இல்லை. பணி செய்ய அலுவலகம் திறக்க வேண்டும், அதுக்கப்புறம் இயங்க வேண்டும். திறந்தா போதாது, இயங்க வேண்டும். தப்புக்கு போடும் தண்டனைகளின் ஒரு பகுதியை பரிசுகளுக்கு பயன்படுத்து. ஊராட்சி மன்றத்துக்கு ஒரு கருத்து, ஃபைன் போடுறாங்களே அதுக்கு ஃபைன் அஞ்சு ரூபாய், இதுக்கு பத்து ரூபாய், அதையெல்லாம் ஒரு பகுதியை பரிசுகளுக்கு பயன்படுத்தலாம். மாமன்றத்தின் கன்னத்தில் ஒடுக்கம் விழுந்து விடாது, கருவூல நடுக்கமும் ஏற்படாது. ஊரில் தையல் கலையில் உச்சந்தொட்டவர்க்கும் யாரை கூப்பிட்டு பரிசு கொடுக்கிறது? நல்ல தையல்காரன். யாராவது கருதி பார்த்துருக்கிறோமா தையல்காரனுக்கு ஊரில் பரிசு தரலாம்னு? ஒரு தையல்காரனை கூப்பிட்டு அவனுக்கு அந்த பரிசை கொடுக்கணும். வலியில்லா வகையில் வலியில்லா வகையில் மாடுகளுக்கு லாடமடிப்பதில் தேர்ந்தவருக்கும் பாராட்டு பரிசளிக்கலாம். யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் நாம யோசிக்க வேண்டாமா? மா லாடம் அடிக்கிறோம், அது வலி இல்லாத வகையில். வலி இருந்தாலும் சொல்லாது மாடு பாவம். நேர்த்தியாக பெட்டி போட்டு உடுப்பு மெலிவுகளை நீக்கி தேய்த்து தருபவனுக்கும், அயன் பண்றேன்ல ஊருக்குள்ளே ஒரு நல்ல அயன் பண்றவனுக்கு அவனுக்கு ஒரு பரிசு. தேய்த்து தருபவனுக்கும் அம்மிக்கல் ஆட்டுக்கள் பொழிகிற வேர்வை மகனுக்கும் விருதுகள் வழங்கலாம்.
கெடு வைத்து தொலைக்கும் வறுமை வெயிலடியே, கெடு வைத்து தொலைக்கும் வெயில் வறுமையடியே, கந்தல் குடைக்கு கீழோ கூடாரத்தின் கீழோ கால் செருப்பு தோல் தைத்தும் குதி தைத்தும் கூடி கிடப்பவனுக்கு நாட்டு குடியரசுத் தலைவர் விருது கொடுப்பார். உள்ளூர் துடைக்காத கண்ணீரை உலகமாக வந்து துடைக்கும். ஊருக்குள் பேர் பெற்ற தையல்காரன், பாத்திரத்தின் ஒடுக்குகளை சரிபார்த்து தருபவரை, பழுதான குடைகளுக்கு பண்டுவம் பார்ப்பவர்களை, நாங்கள் ஊரில் பண்டுவம் சொல்லுவாங்க வைத்தியம் பண்ணுறது, பண்டுவம் பார்ப்பவர்களை ஊர் மத்தியில் விழா வைத்து பயனாடை அணிவித்தும் பரிசா பரிசளித்தும் கொண்டாட வேண்டாமா? தானே தனக்கு வேண்டிய குழியில் நெசவாளி தானே தனக்கு வேண்டிய தோண்டிய குழியில் விழுந்து தடிமாறும் தத்தளிக்கும் தரிகாரன் மேடேறி வந்து பரிசு பெற ஒரு ஆறுதல் பரிசேனும் ஊறுதல் ஏற்படுத்த முடியாதா? இது என்னுடைய பரிசை பற்றிய ஒரு கனவு. இந்த பரிசு பற்றிய கனவுகளை எல்லாம் தமிழியக்கம் நடத்தலாம், நிறைவேற்றலாம் என்று நான் நினைக்கிறேன். இந்த விருதை வழங்கியமைக்காக என்னுடைய உள்ளார்ந்த நன்றிகள். இங்கே எவ்வளவோ சொல்ல வேண்டும். இந்த ஊரில் பிறந்த பாரதிதாசனை உலகம் கொண்டாடி இருக்க வேண்டும், கொண்டாடவில்லை. உண்மையாக நான் உலகத்தில் நோபல் பரிசு பெற்ற கவிஞர்கள் எல்லாம் பார்த்தவன் படித்தவன் என்ற முறையில் சொல்கிறேன். நோபல் பரிசுக்கு முற்றிலும் தகுதியான கவிஞர் புதுவை தந்த பாரதிதாசன். ஆனால் உலகம் முழுமையும் இருட்டடிப்பவருக்கு. நான் வேந்தர் அவர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நான் பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகத்துக்கு போயிருந்தேன். பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகத்தில் இந்த encyclopedia poetry and poetics என்ற ஒரு நூல் வெளியார், கவிதை கவிதையியல் கலைக்களஞ்சியம். அதில் இந்தியன் போயட்ரின்னு ஒரு பகுதி, இந்தியன் போயட்ரியில் மாடர்ன் போயட்ரி என்ற ஒரு அங்கம். அதில் தற்காலத்து தமிழ் கவிதைகள் என்று அவர் சொல்வது பாரதியார், நாமக்கல் கவிஞர், தேசிக விநாயகம் பிள்ளை, சுரபி என்ற ஒருவர். பாரதிதாசன் பேர் கிடையாது. பாரதிதாசன் இல்லை, ஆனால் சுரபி இருக்கிறார், நாமக்கல் கவிஞர். அவர்கள் பேர் இருக்கிறதோ இல்லையோ என்பது அந்த கவலை. ஏன் பாரதிதாசன் இருட்டடிப்பு செய்தீர்கள்? அதற்கு பிறகு நான் அந்த கட்டுரை வழங்கியவர் யார் என்று அந்த தொகுப்புக்கு பின்னால் இருக்கிற பின்னிணைப்பை பார்த்தேன். வே ராகவன் என்ற சமஸ்கிருத பேராசிரியர், சென்னை பல்கலைக்கழகத்தின் வடமொழித்துறை தலைவராக இருந்தவர். வேண்டுமென்றே அவர் இருட்டடிப்பு செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மாபெரும் கவிதை ஆளுமை இன்று வரையிலும் அவருக்கு நிகரான கவிஞர்களை என்னால் விரல் விட்டுத்தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட மாபெரும் ஆளுமையை புறக்கணித்து விட்டோம். புதுவைக்கு முதல் முதல் கிடைத்திருக்க வேண்டிய நோபல் பரிசு பாரதிதாசன் மூலமாகத்தான். அது என்ன காரணம்? இது இதுதான் காரணம். நான் சொல்றார், ஒரு சாரார் அவர் பெரியாரியத்தை சார்ந்தவர் என்பதனாலேயே ஒதுக்கி வைத்தார்கள்.
அவரை மறைத்தார்கள். அவற்றையெல்லாம் கடந்து ஒரு கவிஞனை பார்க்க தெரிய வேண்டும். அவன் மத நம்பிக்கை உள்ளவனா இல்லையா, இந்த மதமா இந்த மதம் இல்லையா என்றெல்லாம் பார்க்க, அவனுடைய கான்ட்ரிபியூஷன் டு பொயட்ரி, அவனுடைய கவிதைக்கான கொடை, அவன் பேசுகிற மொழிக்கு அவன் செய்திருக்கிற பங்களிப்பு, இவற்றை பார்ப்பதில் கட்சிகள் குறுக்கிடக்கூடாது, கொள்கைகள் கோட்பாடுகள் குறுக்கிடக்கூடாது. அவனை தூக்கி நிறுத்த வேண்டும். அப்படி பாராட்டுகிற மனப்பான்மை உள்ளவர்கள் தமிழ்நாட்டில் பெருக வேண்டும். பெருக வேண்டும் என்பதற்கு ஒரு அடையாளமாகத்தான் நம்முடைய வேந்தர் விஸ்வநாதன் அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த விருதை வழங்கிய அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து அமைகிறேன். வணக்கம், நன்றி.